Thaiveedu July மாத இதழ் 2023. ஈழமண்ணில் இந்திய இராணுவம் நூல்வழி பதிவுகள் பகுதி 1. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. அறிமுகம். இலங்கை இந்திய ஒப்பந்தம் 1987 July 29 இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இலங்கை ஜனாதிபதி JR. ஜெயவர்த்தனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது. அதன் அடிப்படையில் இலங்கையில் சமாதானத்தை நிலைநிறுத்துவதற்கு அமைதி காக்கும் படை என்ற பெயரிலே இந்திய இராணுவம் July 1987 எமது தாயகத்திற்குள் புகுந்து நிலை கொண்டது. முகம் மலர மங்கள வாத்தியங்கள் முழங்க தளபதிகளின் நெற்றியிலே திலகமிட்டு இந்திய அமைதிப்படையை எம்மவர்கள் ஈழத்தமிழ் மண்ணிலே வரவேற்றார்கள். அதன் பின்னர் அமைதிப்படை இந்திய ஆக்கிரமிப்பு இராணுவமாகி எமது அமைதியையே குலைத்த வரலாறு என்றுமே ஈழத்தமிழர் மனதை விட்டு அழியப் போவதில்லை. இரு நாடுகளிலும் தொடர்ந்த தேர்தல்களினாலே ஏற்படுத்தப்பட்ட அரசியல் காய் நகர்த்தல்களினாலே இந்தியாவில் VP சிங்கும் இலங்கையில் ஆர். பிரேமதாசாவும் அரசியல் தலைமைத்துவத்தை பொறுப்பேற்றனர். அதன் பின்னர் ஏற்பட்ட அரசியல் சூழ்நிலையின் மாற்றத்தால் 1989 தொடங்கி படிப்படியாக இந்திய இராணுவம் இலங்கையிலிருந்து வெளியேறியது. மார்ச் 1990 இறுதி இராணுவ அணி இலங்கையை விட்டு வெளியேறிச் சென்றது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தையும் அதற்கான தேவைகளையும் இராணுவ ஆக்கிரமிப்பு காலகட்ட நடவடிக்கைகளையும் விரிவாக ஒரு பக்க சார்பாக பதிவு செய்யும் நடைமுறை வெற்றிகரமாக இந்திய அரசினதும் இந்திய இராணுவத்தினதும் சார்பில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அக்காலகட்டத்தில் இலங்கையிலே நிலை கொண்டிருந்த இந்திய இராணுவ தளபதிகளான Lieutenant General Dipender Singh, Major General Harjit Singh, Lieutenant General Sandesh Pande மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் AR Kalkat ஆகியோரின் பார்வையிலும் பிற இராணுவ ஆய்வாளர்கள், புலனாய்வு அதிகாரிகளின் பார்வையிலும் அவ்வப்போது ஆங்கில மொழியிலே பல நூல்களும் கட்டுரைகளும் வெளிவந்து இந்திய ஆக்கிரமிப்பாளர்களின் பார்வையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான தமது போரின் நியாயத்தன்மை பற்றி விரிவாகவே பேசப்பட்டிருந்தது. ஈழத்தமிழர்களின் சார்பில் அவர்களது இழப்புகளுக்கும் அழிவுகளுக்கும் இடையே நின்று மாற்று பார்வையை இந்திய அரசியலாளர்களுக்கு தமிழ் தவிர்ந்த பிற மொழிகளிலே போதிய அளவிலே வழங்கப்படவில்லை என்பது பொதுவான நிலைப்பாடாகும். இந்திய இராணுவத்தின் ஆக்கிரமிப்பால் உயிரிழந்து உடைமைகள் இழந்து கதியற்று போன ஈழத்து குடும்பங்கள் பல. அவர்களின் பார்வையில் இந்த ஆக்கிரமிப்பு வரலாற்றை பதிவு செய்ய முன்வந்தவை ஈழத்து படைப்பாளிகளினதும் இளம் போராளிகளினதும் ஆக்க இலக்கிய படைப்புகளும் துணிச்சலும் அறிவும் கொண்ட ஒரு சில புத்திஜீவிகளினதும் ஆய்வுக் கட்டுரைகளுமே. ஆக்க இலக்கியத் துறையிலே கவிதைகளாகவும் கதைகளாகவும் பத்திரிகைகளிலே அக்காலகட்டத்திலே வெளியாகிய பல படைப்புகளில் ஒரு சிறு பகுதி பின்னாளில் நூலுருவிலே நிலை கொண்டன.
எஞ்சியவை கவனிப்பாரற்று சிற்றிலக்கிய ஏடுகளிலே வார பத்திரிகைகளின் உள்ளேயும் முடங்கிவிட்டன. ஈழத்தமிழரின் அந்த அவலம் நிறைந்த வாழ்வின் கொடுமையால் தாயகத்தை விட்டு புலம்பெயர்ந்து அயல் நாடுகளுக்கு அகதியாக சென்றோர் ஏராளம். இந்திய இராணுவம் ஏற்படுத்திய ஆறாத வடுக்களை சுமந்து கொண்டு எம்மவரில் பலர் இன்றும் அந்த காயங்களின் வலியுடனும் வடுக்களுடனும் தாயகத்திலும் புகலிடத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்திய அமைதிப்படையின் வரவை வரலாற்று பதிவாக்கிய சில ஈழத்து பிரசுரங்கள் பற்றிய விரிவானதொரு ஆய்வே இக்கட்டுரையாகும். இக்கட்டுரையில் முதலில் தமிழர் தகவல் கனடா சஞ்சிகையின் 22வது ஆண்டு மலரிலே பிப்ரவரி 2013 வெளிவந்திருந்தது. இக்கட்டுரையின் பின்னர் அகிலன் திருச்செல்வம் 25வது ஆண்டு நினைவு வெளியீடாக தமிழர் தகவல் வெளியீட்டாளர்களால் செப்டம்பர் 2014 ஈழத்தமிழரின் போர்க்காலம் இலக்கியங்கள் ஆய்வு பதிவுகள் என்ற தலைப்பிலே வெளிப்பட்டிருந்த எனது நூலிலும் மீள்பதிவு கண்டிருந்தது. இக்கட்டுரை பின்னர் மேலும் இற்றைப்படுத்தப்பட்டு சற்று விரிவாக்கிய பிரதியாக கொழும்பிலிருந்து வெளிவரும் ஞானம் மாத இதழிலே மே மாதம் 2013 முதல் ஜூலை 2013 வரை 3 இதழ்கள் தொடராக வெளிவந்திருந்தது. 10 ஆண்டுகள் கழிந்த நிலையில் மீண்டும் ஒரு தடவை ஏற்றப்படுத்தப்பட்டு தற்போது Thaiveedu இதழில் தொடராக பிரசுரிக்கும் பொருட்டு தற்போது வழங்கப்பட்டுள்ளது. முடிந்தவரையில் முழுமை நோக்கியதொரு தேடலாக இக்கட்டுரை அமைந்துள்ள போதிலும் என்னை வந்தடையாத, நான் அறிந்து கொள்ளாத இன்னும் சில படைப்புகளும் இருக்கக்கூடும் என்று கருதுகின்றேன். ஆக்கிரமிப்புக்கு முன்னைய எதிர்வுகூறல்கள். இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்தாவதற்கு முன்னர் இருந்த சூழலிலே பின்னைய பாதக நிலைமைகள் பற்றி எதிர்வுகூறல்களை ஒரு சிலர் முன்வைத்திருந்தனர். இந்து சமுத்திர பிராந்தியமும் இலங்கை இனப்பிரச்சினையும் என்ற நூல் உதயன் மு. திருநாவுக்கரசு, விஜயன் இ. ஜெயராஜா ஆகிய இரு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புத்திஜீவிகளாலே இணைந்து மார்ச் மாதம் 1987 இந்திய இராணுவம் ஜூலையில் உள்நுழைவதற்கு முன்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து எழுதப்பட்டிருந்தது. இந்நூல் பின்னாளில் சென்னை ரோசா லக்சம்பர்க் படிப்பு வட்டத்தினராலே மார்ச் 1988 மீள் பிரசுரமாக தமிழகத்தில் வெளியிடப்பட்டது. சர்வதேச உறவு, இந்து சமுத்திர பிராந்தியமும் வல்லரசுகளும், இந்து சமுத்திர பிராந்தியமும் இந்தியாவும், தென்னாசிய பிராந்தியமும் இந்தியாவும், இந்தியாவும் இலங்கை இனப்பிரச்சினையும், தமிழீழ விடுதலை போராட்டமும் வெளிநாடுகளின் நிலையும் ஆகிய 6 அத்தியாயங்களிலே இந்து சமுத்திர பிராந்தியத்தின் பின்னணியிலே இலங்கை இனப்பிரச்சினை ஆராயப்பட்டிருந்தது. இந்திய நிலைப்பாட்டின் நல்லதொரு எதிர்வு கூறலாக இந்நூல் இன்றளவிலும் கருதப்படுகின்றது.
யாருக்காக இந்த ஒப்பந்தம் என்ற மற்றுமொரு நூல் இதே காலகட்டத்தில் மு. திருநாவுக்கரசனாலே உதயன் என்ற புனைபெயரிலே எழுதப்பட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியிடப்பட்டது. ஆகஸ்ட் 1987 வரை 3 பதிவுகளை குறுகிய காலத்திலே கண்ட பிரபல்யமான சிறுநூல் இது. JR. Rajiv ஒப்பந்தம் கச்சாத்திரும் தருவாயிலே அதன் பின்னணியிலே மறைந்திருக்கும் தமிழர்களுக்கு எதிரானதும் தீங்கானதுமான அம்சங்களை வெளிப்படுத்தும் முகமாக இந்நூல் எழுதப்பட்டிருந்தது. தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம் 1983 தமிழகத்திலிருந்து வங்கம் தந்த பாடம் என்ற ஒரு அரசியல் வரலாற்றறிவு நூல் ஒன்றினை 52 பக்கங்கள் வெளியிட்டிருந்தது. பங்களாதேஷின் விடுதலைக்காக போராடியவரும் தேசிய சோசலிச கட்சியின் ஸ்தாபகருமான கேர்னல் அபு தாகிரின் நீதிமன்ற சொற்பொழிவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. பங்களாதேஷ் அரசுக்கு எதிராக இவர் நடத்திய புரட்சி நசுக்கப்பட்டு 1976 ஆடி 21 அதிகாலை 4 மணிக்கு தூக்கிலிடப்பட்டார். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது நீதிமன்றத்தில் இவராற்றிய நீண்ட உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பே வங்கம் தந்த பாடம் என்ற இந்நூலாகும். பின்னாளில் இந்திய இராணுவம் ஈழமண்ணிலே நிலை கொண்டிருந்த போது மக்களிடையே விழிப்புணர்வினையும் பரந்த அறிவூட்டல்களையும் நோக்கமாக கொண்டு இலங்கையில் யாழ்ப்பாணம் கழுகு பதிப்பக வெளியீடாக அந்நூலின் இரண்டாவது பதிப்பினை அவ்வேளையில் நிலவிய இராணுவ பாதுகாப்பு கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம் பங்குனி 1988 அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருந்தது. விடுதலை இயக்கங்களின் நிலைப்பாடு. இந்திய அமைதி காக்கும் படை இலங்கை மண்ணில் இயங்கும் தீர்மானம் தொடர்பாக ஒரு சில விடுதலை இயக்கங்களின் கருத்துக்கள் அக்காலகட்டத்தில் நூலூரிலே வெளிவந்தன. அவ்வகையில் July 29 உடன்பாடும் எமது நிலையும் என்ற தலைப்பிலே ஈழப்புரட்சி அமைப்பு யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு பிரசுரத்தினை வெளியிட்டிருந்தது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் தொடர்பான ஈரோஸ் அமைப்பின் கருத்துக்களும் அது பற்றி வெளிவந்த பத்திரிகைகள் குறிப்புகளும் தொகுப்புகளுமாக இந்நூல் அமைந்திருந்தது. இந்திய இராணுவத்தின் முக்கிய எதிரியாக கருதப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினரின் ஒப்பந்தம் சார்ந்த கருத்துக்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தம் விடுதலை புலிகளின் நிலைப்பாடு என்ற தலைப்பிலே ஆஸ்திரேலியாவிலே இருந்து வெளியிடப்பட்டது. வெளியிட்ட ஆண்டு குறிப்பிடப்படாத போதிலும் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்தான பின்னர் வெளியிடப்பட்ட முதலாவது அறிக்கை இதுவாகும். இந்திய அரசு தனது தேசிய பூகோள நலன்களை கருதியே இந்த ஒப்பந்தத்தினை செய்திருக்கின்றது என்று குறிப்பிடப்படும் இந்நூல் தமிழ் மக்களின் நலன்களை முற்றாக புறக்கணித்து அவர்களின் நியாயபூர்வமான அரசியல் கோரிக்கைகளை உதாசீனம் செய்து இந்திய அரசு இவ்வொப்பந்தத்திலே தனது பூகோள நலன்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக இந்நூல் குற்றஞ்சாட்டியுள்ளது.
பின்னாளில் சமாதான படை முற்றுமுழுதான தாக்கி அழிக்கும் படை என்ற நிலைக்கு வந்த வேளையில் விடுதலை புலிகள் தமது நிலைப்பாட்டை மீண்டும் ஒரு பிரசுரத்தின் மூலம் பதிவு செய்திருந்தார்கள். இந்தியாவும் ஈழத்தமிழர் பிரச்சினையும் சில உண்மை விளக்கங்கள் என்ற தலைப்பிலே அது டிசம்பர் 1987 வெளிவந்திருந்தது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படை குறைபாடுகளும் இந்திய அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே எழுந்த முரண்பாடுகளும் அதற்கான மூல காரணமும் இந்திய இராணுவத்தை எதிர்த்து போராடத் தாம் நிர்பந்திக்கப்பட்டதன் காரணமும் இந்நூலில் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. இலங்கை இனப்போராட்டம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்ற தலைப்புடன் தமிழீழ மக்கள் மன்றம் யாழ்ப்பாணத்திலிருந்து 1988 விரிவான நூலொன்றையும் வெளியிட்டிருந்தது. இந்நூலின் முதற் பகுதி இலங்கை இனப்பிரச்சினை பற்றிய வரலாற்று குறிப்பினையும், இரண்டாம் பகுதி 1987 July 29 கச்சாத்தாகிய இலங்கை இந்திய உடன்படிக்கையுடன் தொடர்பான விமர்சனங்களையும் உள்ளடக்கியிருந்தது. தியாகத்தின் பாதையில் திலீபனுடன் 12 நாட்கள் என்ற நூல் மூவேயோ வாஞ்சிநாதன் அவர்களாலே எழுதப்பெற்று சென்னை தோழமை வெளியீடாக டிசம்பர் 2010 வெளியிடப்பட்டது. இந்திய அமைதி காக்கும் படை இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளிலே நிலை கொண்டிருந்த வேளை தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ் மாவட்ட அரசியல் பிரிவு பொறுப்பாளர் திலீபன் ராசையா பார்த்தீபன் 15/9/1987 அன்று நல்லூர் கந்தசாமி கோயிலின் முன்பாக 5 கோரிக்கைகளை முன்வைத்து சாகும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு 26/9/1987 ஈகைச்சாவை அடைந்தார். அந்த 12 நாட்களும் அவருடன் மேடையிலே இருந்தவரான கவிஞர் மூவேயோ வாஞ்சிநாதன் அக்காலகட்டத்தை தான் பார்த்து அனுபவித்த சோக நிகழ்வினை இந்நூலிலே பதிவாக்கியிருந்தார். இந்நூலின் முதற் பதிப்பு 26/9/1988 அன்று சென்னையில் வை கோபால்சாமி அவர்களின் தலைமையிலே வெளியிடப்பட்ட வேளை ஆசிரியர் சென்னை மத்திய சிறையிலே இருந்தார். 1992 இந்நூலின் மீள்பதிப்பு வெளியாகியது. பின்னாளில் 2010 தோழமை வெளியீடாக முதற் பதிப்பு என குறிப்பிடப்பட்டு வெளிவந்துள்ளது. தமிழீழ ஈகைச்சுடர் அன்னை பூபதி என்ற தலைப்பிலே யாழ்ப்பாணத்திலே இருந்து மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட தொடர்பாக வெளியீடாக 1992 சிறப்பிதழ் ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இந்நூல் அன்னை பூபதியின் மறைவின் 4வது ஆண்டை நினைவு கூர்ந்து வெளியிடப்பட்டிருந்தது. அன்னை பூபதி பற்றிய 7 ஆக்கங்களை இந்நூல் உள்ளடக்கியிருந்தது. அநீதிக்கு சவால் விடுத்த அன்னை பூபதி, புரட்சியின் புயலான அன்னை பூபதி, தமிழீழ மண் சிவந்தது, அன்னை பூபதி மக்கள் எழுச்சியின் ஓர் வடிவம், பூபதியே நீ புதைக்கப்படவில்லை, தமிழர் இதயமெங்கும் வேரோடிய விருட்சம் ஆகிய தலைப்புகளிலே இந்நூல் படைப்புகளை உள்ளடக்கியிருந்தது.
மட்டக்களப்பில் இந்திய அமைதி காக்கும் படைக்கு எதிராக சாகும் வரை உண்ணா நிலையிருந்து உயிர் நீத்தவர் அன்னை பூபதி. திருமதி பூபதி கணபதி பிள்ளை 3/11/1932 19/4/1988. மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அன்னையர் முன்னணியின் செயற்பாட்டாளராக பணியாற்றியவர். போர் நிறுத்தம் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்பட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளை முன்வைத்து அன்னையர் முன்னணியினர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்த வேளை 1988 மார்ச் 19 தான் சாகும் வரை உண்ணா நோன்பை தொடங்கிய 10 பிள்ளைகளுக்கு தாயான அன்னை பூபதி கோரிக்கைகள் இந்திய இராணுவத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையிலே தன் அகவை 56 1988 ஏப்ரல் 19 மரணத்தை தழுவினார். அன்னை பூபதியின் நினைவு நாள் தமிழீழ நாட்டுப்பற்றாளர் நாள் என்று பின்னாளிலே நினைவு கூறப்பட்டது. புத்திஜீவிகளின் நிலைப்பாடு. விடுதலை இயக்கங்களின் நிலைப்பாடுகளுக்கு ஈடாக ஒரு சில புத்திஜீவிகளும் சமூக விழிப்புணர்வு நோக்குடன் தமது கருத்துக்களை நூலுருவிலே பதிவு செய்ய தலைப்பட்டனர். துரதிருஷ்டவசமாக ஈழத்து அறிவுஜீவிகள் இந்திய இலங்கை உடன்படிக்கை பற்றி முழு நூலாக அக்காலப்பகுதியிலே எழுதும் சூழலில் இருக்கவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தேசிய பத்திரிகைகளில் கட்டுரைகளாக எழுதியிருந்த போதிலும் நூலுருவிலே அவை தொகுக்கப்படவில்லை. அவ்வகையிலே இமயவரம்பனின் இன ஒடுக்கலும் விடுதலை போராட்டமும் என்ற நூல் இங்கு குறிப்பிடத்தக்கது. சென்னையிலிருந்து புதிய பூமி வெளியீட்டகத்துடன் இணைந்து சவுத் ஏசியன் புக்ஸ் ஜூன் 1988 வெளியிட்ட இந்நூலில் 3 கட்டுரைகளும் 2 பின்னிணைப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இவை செம்பதாகை, புதிய பூமி ஆகியவற்றில் வெளிவந்தவை. அதிலே சமாதானமும் ஒப்பந்தமும் என்ற கட்டுரை இலங்கை இந்திய சமாதான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டதாகும். தமிழகத்தவரான சாலை இளந்திரையன் எழுதிய இந்தியம் ஈழம் நக்சலிசம் என்ற நூலை பற்றியும் குறிப்பிடுவது நல்லது. சென்னையிலிருந்து மே 1989 இந்நூல் வெளியிடப்பட்டிருந்தது. தமிழகத்தில் வீரநடை அறிவியக்கம் மாத இதழிலே உள்ள 18 கட்டுரைகளும் பகுக்கப்பட்டுள்ளன. ஈழம் என்ற பிரிவிலே ஈழத்தமிழர் பிரச்சனையை இந்திரா மகன் தீர்ப்பாரா? ஈழத்தமிழர் பிரச்சனை வெறும் சோற்று பிரச்சனையா? தமிழனின் முதுகிலே மீண்டும் ஒரு குத்து, இதுதானா ஐயா ஈழத்தமிழருக்கு ஆதரவு? பின்னணி தெரியாமல் பேரம் பேசுவதா? யார் தேசபக்தர்கள், யார் தேச துரோகிகள்? இந்தியா நடத்தி வந்த ஒரு ஜிகினா நாடகம் ஆகிய 7 கட்டுரைகள் இந்திய இராணுவத்தின் செயற்பாடுகளில் அரசியலின் பின்னணியை தமிழகத்திற்கு தோலுரித்து காட்டுவதாக அமைந்திருந்தன. தொடரும். நன்றி.